வணக்கம். தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 1.5 ஆண்டுகளே இருப்பதால் திமுக மற்றும் அதிமுக ஆகிய இரண்டு பிரதான கட்சிகளும் அதற்கான வேலையில் மும்முரமாக இறங்கியுள்ளது. அதிமுக செயற்குழு கூட்டம் நடத்தி முடித்த ஒரே வாரத்தில் திமுக தற்போது செயற்குழு கூட்டம் நடத்தி முடித்துள்ளது. ஒரு பக்கம் மக்கள் விரும்பும் கூட்டணி அமைக்கப்படும், திமுக வீழ்த்தப்படும் என்று எடப்பாடி பழனிசாமி கூறி வருகிறார். மறுபக்கம் நாடாளுமன்ற தேர்தலில் 400 சீட்டு வெல்வோம் என்று பிரதமர் மோடி மற்றும் அமித்ஷா ஆகியோர் கூறி வந்தது போல தற்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் உதயநிதியும் 2026இல் 200 சீட்டு வெல்வோம் என செல்லும் இடமெல்லாம் இப்போதே பரப்புரை செய்ய ஆரம்பித்து விட்டனர். இதற்கிடையில் கடந்த சில வாரங்களுக்கு முன்பு வரை ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்ற விசிக முழக்கம் அரசியல் களத்தில் சற்று பரபரப்பான பேசுபொருளானது. இந்த நிலையில் விசிக துணை பொதுச் செயலாளர்களில் ஒருவரான வன்னியரசு அவர்கள் 2026 தேர்தலில் திமுக கூட்டணியில் 25 சீட்டுகள் பெற விருப்பம் என தெரிவித்திருந்தார். அது மட்டுமில்லாமல் விசிகவிற்கான வலிமை என்பது குறைந்தபட்சம் இரட்டை இலக்கத்தில் சட்டப்பேரவையில் இருக்க வேண்டும், அதற்கு குறைந்தபட்சம் 25 இடங்களையாவது கேட்டு பெற வேண்டும் என்பது அடிநிலை தொண்டர்களின் மனநிலை. இறுதியில் எவ்வளவு என்று தலைவர் முடிவெடுப்பார். இருப்பினும் எங்களின் விருப்பத்தை கட்டாயம் நாங்கள் சொல்வோம் என்று கூறினார். இந்த நிலையில் விசிக தலைவர் திருமாவளவன் இது பற்றி கூறியதாவது: வன்னியரசு அவர்கள் தனிப்பட்ட சுதந்திரத்தின் அடிப்படையில் ஒரு கருத்தை கூறியிருக்கிறார். எவ்வளவு இடங்கள் வேண்டும் என்பதை கூட்டணியில் பேச்சுவார்த்தை நடத்துகிற போதுதான் முடிவு செய்வோம். முன்கூட்டியே இவ்வளவு இடங்கள் தான் வேண்டும் என்பதை நாங்கள் நிபந்தனையாக வைக்க வாய்ப்பில்லை. அப்படி எப்போதும் வைத்ததும் இல்லை. கூட்டணியில் பல கட்சிகள் இருக்கின்ற போது அவற்றையெல்லாம் அனுசரித்து எங்கள் முடிவை நாங்கள் மேற்கொள்வோம் என திருமாவளவன் கூறினார். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் விசிக திமுக கூட்டணியில் 2 இடங்களில் தனி சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்று மாநில கட்சி அந்தஸ்து பெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது.